ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் மகிமையும் மாட்சியும் நம் ஆவியான வழியாக உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். இறுதி நாளிலே பிசாசுகளின் உபதேசம் பெருக்கமாய் இருக்கிறது, பெருக்கமாய் இருக்கிறது. ஆமேன். இறுதி நாளிலே பிசாசுகளின் உபதேசம் பெருக்கமாய் இருக்கிறது. இப்போ பிசாசுகளின் உபதேசம்னா என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். 1 தீமோத்தேயு 4:1 அப்புறம் 12:16 ஆவியான வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களே மனசாட்சியில் சூதுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசத்துக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். ஆமென். விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். விசுவாசம் விலகி போகிறவர்கள் யாரு? கிறிஸ்தவர்கள். அப்படின்னா கிறிஸ்தவர் அல்லாதவர்களை சொல்லலை, கிறிஸ்தவராய் இருக்கிற பிள்ளைகள் இறுதி நாளிலே விசுவாசம் விட்டு விலகி போவார்கள். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பிற்காலங்களில் மனசாட்சியில் சூதுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சில வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு பிசாசு உபதேசத்துக்கும் செவி கொடுத்து. இன்னைக்கு பிசாசுகளின் போதனைகள் அதிகமாக இருக்குது. கடவுளை பற்றி போதிக்கிறது நிறையா இருக்குது. எது கடவுள்னே தெரியாமல் போச்சு, யார் கடவுள்னு தெரியாமல் போச்சு. அப்போ எல்லாரும் நல்லவன் தான், எல்லாம் நல்லது தான் அப்படின்னு சொல்கிறான். எதையும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குது. அப்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கணும். இப்போ அது உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ யூடியூப்பில் கேட்குற யாவருக்கும் இந்த செய்தி வந்து போய் சேரணும். இப்போ அதுக்காகத்தான் நம்ம மக்களும் தெரியணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது தான் இது சொல்கிறேன். அப்போ எப்படி இருக்குன்னா, இந்த உலகத்தில் வாழ்கிற மனுஷனுக்கு எல்லாமே தெரியுது, அறிவு வளர்ந்துருச்சு, எல்லாமே தெரியுது. அவனுக்கு என்ன தெரியலன்னா மரணம்னா என்னன்னே தெரியலை. மரணம் ஏன் வருது, ஏன் மரணிக்கிறோம், மரணத்து பிற்பாடு என்ன, மரணம் அடைஞ்சால் என்ன நடக்கும், அந்த மரணத்தை பற்றி சரியான தெளிவு எந்த மதத்துலையும் இல்லை கிறிஸ்தவத்தை தவிர. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கே அதை பற்றி தெரியாது. ஆமாம். ஆனால் கிறிஸ்தவர்கள் வந்து கொஞ்சம் ஜெபத்தில் இருக்கவங்க மரணத்தை ஜெயித்து இயேசு உயிர்த்தனா நம்ம மரணத்தை ஜெயித்து போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மரணம் ஏன் வருது? இப்போ மரணத்தை ஜெயிக்க முடியுமா? மரணம் எதனால் வருது? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். இப்போ மனுஷனுக்கு வந்து ஏன் மரணம் வருதுன்றதை முதல் தெரிஞ்சாதான் அது எதனால் வருது? பாவத்தினால வருது. அப்போ உலகத்தில் எல்லா மதத்துக்கும் இப்போ என்ன தெரியல, பாவம் என்னன்னு தெரியாது.
பாவம்னா என்னன்னு தெரியாது. பாவம் என்ன தெரிஞ்சாதான் பரிசுத்தம் என்னன்னு தெரியும். கடவுள் எவ்வளோ பரிசுத்தர்னு தெரியாது. இன்னைக்கு உலகத்தில் எல்லா மதத்துக்கும் என்ன தெரியும்னா கடவுளுடைய பரிசுத்தம் தெரியாது. கடவுளை தெரியும், கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அந்த கடவுளுடைய பரிசுத்தம் என்னன்னு தெரியாது. ஆமாம், அது கிறிஸ்தவருக்கும் தெரியலன்னா என்ன ஆகுது? அப்போ அவருடைய பரிசுத்தம் தெரியல. அந்த பரிசுத்தம் தெரியாதனால தான் யார் கடவுள்னு தெரியல. அப்போ கடவுள் பரிசுத்தர்னா எந்த கடவுள் பரிசுத்தர்? பரிசுத்த கடவுள் தான் பரிசுத்த வாழ்வை சொல்லிக் கொடுப்பார். அசுத்த வாழ்வில் வாழுகிறவங்களாம் கடவுள்கிட்ட போயிடலாம், சொர்க்கத்துக்கு போயிடலாம். அப்போ கடவுளுடைய பரிசுத்தத்தை தெரியாதனால தான் மனுஷன் இப்படி வாழுகிறான். இப்போ பால் இருக்குது, பாலில் ஏதாவது சேர்ந்தால் அந்த பால் கெட்டு போயிடும்னு தெரியும். தேவன் பரிசுத்தர், பாலை விட பரிசுத்தமானவர், அவர்கிட்ட எதுவுமே சேர முடியாது, சேரக்கூடாது. அப்படிப்பட்ட தேவன். ஆனால் மனுஷனோ பாவி. அப்போ பாவத்தை தான் பாவின்னு ஏற்றுக்கிட்டா தான் ஒருத்தனுக்கு ரட்சிப்பு கிடைக்கும். நான் பாவத்தில் இருக்கிறேன், என்கிட்ட பாவம் இருக்குது, நான் பாவத்தை மன்னிக்கப்படணும். அவன் முஸ்லீமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவனுக்கு இயேசு வெளிப்படுவார், இயேசு வெளிப்படுகிறார். நான் பாவி இல்லைன்னு நினச்சிட்டா அன்னைக்கு பிசாசு வந்துடும். ஆனால் என்னை இயேசு பரிசுத்தம் செய்துட்டார், நான் பரிசுத்தத்தில் நிலைச்சி இருக்கணுன்றவன் தான் கிறிஸ்தவனாக இருக்க முடியும். பரிசுத்தம் செய்துட்டார் நான் பாவத்திலே இருப்பேன்னு நினச்சிட்டா நீ கிறிஸ்தவனாகவும் இருக்க முடியாது. மறுதளிக்கிற கிறிஸ்தவன். எல்லாரும் பாவி தான், நானும் பாவி தான், பாவி தான். ஆனால் பாவத்திலே இருப்பேன்னு எப்படி உறுதி கொள்ளுவேன்? பாவம் ஒட்டாதபடி நான் நாள்தோறும் ஜெபித்து குளித்து நான் சுத்தமாகிக்கிட்டே இருப்பேன். பாவம் வராமல் இருக்காது, வரும். அதில் இணையாமல் ஒட்டுனாலும் தள்ளி விட்டு உதறி தள்ளி விட்டு ஓடிக்கிட்டே இருப்பேன், உதறி தள்ளி விட்டு ஓடிக்கிட்டே இருப்பேன், உதறி தள்ளி விட்டு ஓடுமாங்கண்ணே. அப்போ உதறாமல் இருந்தால் நீ வந்து என்னவாயிட்ட? பிசாசாயிட்ட. ஒட்டாமல் இருக்காது. அதோட எனர்ஜிக்கிட்ட நானும் எல்லாரும் எல்லா மதத்துலேயும் எல்லாரும் பாவித்தான், எல்லாரும் பாவித்தான், நானும் பாவி. எந்த ஊழியக்காரன் சொல்கிறானோ அவன் ஒரு பிசாசு, பிசாசின் போதனை. எந்த கிறிஸ்தவன் சொல்கிறானோ அவன் பிசாசாகிட்டு இருக்கான். பிசாசு ஒன்று மாற்ற வரும், ஆனால் நீ உதறி தள்ளி விட்டு ஓடிக்கிட்டே இரு. ஹல்லேலூயா. அப்போ கிறிஸ்தவனை அப்போ பாவம் இல்லைன்னு நினைக்கிறதும் பிசாசின் போதனை, பாவம் சொல்லாதுன்றதும் பிசாசின் போதனை. நான் பாவத்தில் தான் இருப்பேன், அதுதான் பாவம் கடவுள் மன்னிக்க மாட்டாருன்றா அதுவும் பிசாசு போதனை. நீ பிசாசாக மாறுறதுக்கு யோசிக்கிற. அப்போ பரிசுத்தத்தை எப்போவுமே ஏக்கமாக இருக்கணும், நோக்கமாக இருக்கணும், ஆர்வமாக இருக்கணும். ஆண்டவரே நான் பலவீனம் தான், என்னை பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இரு. அம்மா பசிக்குது கேட்குறியா இல்லையா? நான் இன்னைக்கு பூரா பசியாக தான் இருந்தேன், நாளைக்கும் பசியாக தான் இருப்பேன்னா அது பஞ்சகாலத்தில் தான்.
சாப்பாடு இருக்கும்போது பசியாக தான் இருந்தது, பசி எடுத்துச்சு, தப்பு இல்லை. ஆனால் உடனே என்ன செஞ்சோம்? சாப்பிட்டோம். பசி எடுக்கலைன்னு சொல்லக்கூடாது, பாவம் ஒட்டாதுன்னு சொல்லலை, உதறி விட்டு ஓடு. அதை நான் ஒட்டிக்கிடுச்சு, நான் என்ன செய்வேன்? பசி எடுத்துச்சு, அதுதான் செய்வேன், நான் சாப்பிடவே இல்லை. யாராவது சொல்கிறது இருக்கா? இதில் மட்டும் சாக்கு போக்கு சொல்லுற பேதை கிறிஸ்தவன். பிசாசின் போதனை கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்குது, சபைக்குள்ளே இருக்குது, போதனையில் இருக்குது. இப்போ பாவனை என்னன்னு உனக்கு தெரியலை, பரிசுத்தரை பற்றி தெரியல. ஹல்லேலூயா. ரெண்டும் தெரிஞ்சாதான் நீ கிறிஸ்தவன். அப்போ மரணத்தை ஜெயிக்க முடியும். ஏன் மரணிக்கிறோம்? மரணம் ஆன பிற்பாடு ஒருத்தவனுக்கு உயிர்ப்பு இல்லவே இல்லை. அது ரெண்டாம் மரணம். ஆத்துமா செத்து போவோம், நரகத்தில் போவோம், கடவுளை விட்டு தூரம் போகிறது தான் செத்து போகிறது, அவ்வளோதான். இரண்டாம் மரணன்றது ஒன்று. அது அவியுதோ அவியிலையோ என்ன ஆகுதோ அது அவர் போடுறாரு, அவர்கிட்ட போக முடியாது. அது ரெண்டாம் மரணம். அப்போ அவர்கிட்ட போகணும்னா என்ன இருக்கணும்? பூமியில் அவருடைய ஆவியை பெறணும். அவர் ஆவியில் இருக்கணும். அந்த ஆவி என்ன செய்யுது? மாம்சத்துக்கு விரோதமாகவே பேசிக்கிட்டு இருக்கு. எதுக்கு விரோதமாக பேசிக்கிட்டு இருக்கு? கடவுளுடைய ஆவி உலகத்துக்கு விரோதமாக பேசிக்கிட்டு இருக்கு. பிசாசை எச்சரிக்குது. நம்ம மாம்சத்துக்கு விரோதமாக சொல்லிக்கிட்டே இருக்கு. உன் மாம்சம் இந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கா இல்லையா? மாம்சத்துக்கு பிரியப்பட்டு வாழ முடியாது, ஆனால் பலவீனப்பட்டு வாழலாம். மாம்சம் பலவீனமானது, பலவீனங்கள் இருக்கணும். அதை உதறி விட்டு ஓடிக்கிட்டே இரு. ஆவியில் உதறி தள்ளி விட்டு ஓடு, ஆவியில் பலமாகு சொல்கிறாரு. அதனால் நானும் அதே மாதிரி தான், இந்து மாதிரியே இருக்கிறியா, முஸ்லீம் மாதிரியே இருக்கிறியா, எல்லாரும் மாதிரியே இருக்கிறியா? ஆமென். ஆண்டவர் சொல்கிறாரு, வருகிற காலம் பொல்லாத காலம், உன் ஜெபத்தை கேட்க மாட்டேன் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறார், போட்டிருக்க இந்த வாரம் கூட. அதே மாதிரி என் ஆலோசனை கேட்காம நீ விரும்பாமல் இருக்கிறியா, உன் ஜெபத்தையும் கேட்க மாட்டேன். யாருக்கு சொல்கிறாரு? இந்துக்கா, முஸ்லீமுக்கா, கிறிஸ்தவனுக்கு சொல்கிறாரு. என் ஆலோசனையை கேட்கல, என் வார்த்தையை கேட்கல, அதை நீ உதாசீனமாக இருக்கிற, அக்கறையாக இல்லை, ஆவியிலே அக்கறையாக இரு. அப்பா தேவ ஆவியானவரை துக்கப்படுத்துகிற கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. ஆமென். 12 சொல்கிறாரு, உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிப்பிலும் விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாயிரு. ஆமென். முன்மாதிரியாயிரு. என்னவா இருக்கணுமா? அங்கே மாதிரியாக இருந்திருக்கோம், நான் முன்மாதிரியாய் போட்டிருக்கேன். முன்மாதிரியாயிரு. அப்போ நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்கணும்? முன்மாதிரியாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துக்கள் அப்ப அது எந்த முன்மாதிரி என்ன சொல்றாரு?
வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு பிசாசுகளுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். நீ இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடி. இளமைன்னா என்னது? வயசானவங்களை சொல்லலை, இளம் வயசுக்குன்னு சொல்கிறாரு. வயசாப்ப நம்ம இளம் வயசுலேருந்து அப்படி இருக்கணும், வயசாயிட்டாலும் அப்படி இருக்கணும். எல்லாருக்கும் தான் சொல்கிறார். வயசான ஏற்பாடு பரிசுத்தமாயிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிப்பிலும் விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாயிரு. எல்லாருக்கும் கிறிஸ்தவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். நம்முடைய விசுவாசம் முன்மாதிரியான விசுவாசம், அதான் உண்மையான கிறிஸ்தவருடைய விசுவாசம். நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்கிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு. என்னவா இருக்கணுமா? முன்மாதிரியாயிரு, ஜாக்கிரதையாயிரு, ஆமென், எச்சரிக்கையாயிரு சொல்கிறார். இதெல்லாம் இருந்தால் தான் கிறிஸ்தவங்க. அதுவும் இந்த பொல்லாத நாட்கள், பொல்லாத காலம். இந்த பொல்லாத காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஜாக்கிரதையாக இருக்கணுமா? எதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறோம்? ரோட்டில் போனால் அங்கே வண்டி வந்துடும், ஜாக்கிரதையாக போகிறோமா இல்லையா? ஏதாவது இடிச்சிருமா, கீழே விழுந்துருவோமா? எல்லாத்துலேயும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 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 எக்ஸ்கலேட்டர்னு சொல்ல ஏறும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பிடிச்சிக்கிட்டு ஏறுவோம் இல்லையா? தடுமாறி விழுந்துடாமல். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் லிஃப்ட்டில் வரும்போது கூட வேகமாக டோரு அடைக்குது, அது ஜாக்கிரதையாக இருக்கணுமா இல்லையா? எல்லாத்துலேயும் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா அதே மாதிரி வாழ்க்கையில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ முன்மாதிரியாக இரு, அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஜாக்கிரதையாக இரு, எச்சரிக்கையாக இரு, அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. அடுத்து சொல்கிறாரு, மூப்பராகிய சகோதரர் உன்மேல் கைகளை வைத்த போது தீர்க்கதரிசனத்தால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசட்டையாயிராதே. ஆமென். அவருக்கு ஊழியத்தை கொடுக்கப்பட்டது. நம்ம எல்லாரும் பரிசுத்தாவி பெற்றிருக்கோமா இல்லையா? நான் ஊழியக்காரனாக இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பரிசுத்தாவி பெற்றிருக்கீங்களா இல்லையா? பரிசுத்தாவி பெற்றிருக்கோம் யாரும் என்னவா இருக்கக்கூடாது? அசட்டையாக இருக்கக்கூடாது. உன்னை குறித்து உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். ஆமென். நானும் கரெக்டாக இருக்கணும், நீங்களும் கரெக்டாக இருக்கணும், நானும் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்களும் கவனமாக இருக்கணும், போதிக்கிறவங்களும் அப்படி இருக்கணும், எல்லாரும் பரிசுத்தமாக இருக்கணும். ஹல்லேலூயா. அப்போ நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். யார் யாருக்கு எழுதுறது? பவுல் இவ்வளோ உறுதியாய் வாழ்ந்திருக்கிறதுனால உறுதி கொண்டு தீமோத்திக்கு எழுதுறார். தீமோத்திக்கு எழுதுறார். தீத்துக்கும் இப்படி தான் எழுதியிருக்கிறார். தீமோத்திக்கு எழுதுறார், மகனே நீ எப்படி இருக்கணும், நீ எப்படி வாழணும், நீ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, மக்களுக்கு எப்படி இருக்கிற, நீ போதிக்கிறவனே, நீ ஆண்டவருக்கு முன்மாதிரியாக இரு அப்படின்னு தீமோத்தேயுக்கு சொல்கிறார். எவ்வளோ உறுதியாக சொல்கிறார். ஆமாம், நீ போய் யோக்கியரோ நீ சொல்கிறீ அப்படின்னு அவர் கேட்கல. அப்படி இருந்ததுனால தான் அவர் ஏற்றுக்கிறார். அவர் 10 துஸ்தா வச்சிருந்தனால தான் அந்த திருமடம் நம்ம கை கிடச்சிருக்கு. அவ்வளோ அது பொண்ணு போல் தங்கம் போல் வச்சுருந்துருக்கார், வைரம் போல் வச்சுருந்துருக்கார். நம்மளாம் காசை பத்திரமா பண்ணி வச்சுருந்துருப்போம், எதையோ வச்சுருந்துருப்போம். தீமோத்தி என்ன செஞ்சுருக்காரு? பவுல் எழுதின அந்த வார்த்தைகளை அவ்வளோ பந்துஸ்தா வைத்து பின்னால் யார்கிட்டையும் கொடுத்து சென்றிருக்கிறார். அதனால தான் அது வழி வழியாய் வந்து ஆவியான் நமக்கு கொடுத்தார். அவர்கள் தங்கம் வைரத்தை விட அவ்வளோ பாதுகாப்பாக தேவனுடைய வாசனத்தை காத்து கொண்டவர்கள். உள்ளத்தில் மட்டும் காத்து கொண்டவர்கள் இல்லை, பொருளையும் காத்து கொண்டவர்கள். உள்ளத்தில் காத்திருந்தால் அவரோட போயிருக்கும், உள்ளத்தில் இருக்கணும், அந்த பொருளையும் காத்து கொண்டு கொடுத்தவர். Praise the Lord. அப்போ அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருந்ததுனால தான் தேவன் அவர்களுக்கு அருளை கொடுத்துருக்கிறார், அதிகமாக கொடுத்துருக்கிறார். நம்ம என்ன செய்வோம்? சரி தூக்கி போடு இந்த பேப்பரை அப்படின்னு நினச்சி தூக்கி போட்டுருவோம். ஸோ இங்கே தீத்து 2:5 சொல்கிறார். தீத்துக்கு, தீமோத்தேயுக்கு சொன்னார். இப்போ தீத்துக்கு சொல்கிறார், இவைகளே நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள், ஒருவன் உன்னை அசட்டை பண்ண இடம் கொடாது இருப்பாயாக. ஆமென். ஒருவனும் குற்றம் சாட்டவோ அசட்டை பண்ணவோ விடக்கூடாது. பீட்டர் பாலை பார்த்து, ஆனால் எல்லாரையும் அன்பு செய்கிற அன்பு தான் நான் இருக்கணும். ஊழியக்காரங்களும் எல்லாரையும் அன்பு செய்யணும், நீங்கள் எல்லாரையும் அன்பு செய்யணும். யாரோடையும் மேன்மைப்பட்டவராக நம்ம நினச்சிக்கிட்டு வாழக்கூடாது, நீங்களும் நானும். ஆனால் ஒருவனும் குற்றம் சாட்டவோ அசட்டை பண்ணவோ இடம் கொடுக்கக்கூடாது. ஆமென். 1 யோவான் 4:6 சொல்றாரு, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சிக்கிற ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். ஆமென். வசனத்தை கேட்கிறவங்க அநேகர் இருப்பாங்க, ஆனால் அதை கை கொள்கிறதில்லை. கை கொள்ளாதவன் என்னவா இருக்கிறானா? செவி கொடுக்கறதில்லை. செவி கொடுக்கல, என்னதான் வசனம் கேட்டாலும் அதை பற்றி கவலையே இல்லை, உறுதி இல்லை, நிலைத்திருக்கிறதில்ல, முன்மாதிரியா இல்லை, அக்கறையா இல்லை, அசட்டையா இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், இப்படிப்பட்டவனா இருக்கிறியா நீ? நீ எப்படிப்பட்டவன்? இதனாலே சத்தியாவி இன்னதென்று வஞ்சிக்கிறாவி இன்னதென்று அறிந்திருக்க. அவங்களுக்குள்ள என்ன இருக்கான்? அப்படி இருந்தால் நமக்குள்ள என்ன இருக்கும்? வஞ்சிக்கிறாவி இருக்கு. அப்படிப்பட்ட ஊழியக்காரர் இருக்காங்க, அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட நீங்கள் நானும் இருக்கக்கூடாது. வஞ்சிக்கிறாவி நம்மளே வஞ்சிக்குது, உங்களை வஞ்சிக்குது. இந்த வஞ்சிக்கிறாவி இருக்கவங்க என்ன செய்வாங்க? வசனத்தை கேட்டாலும் இங்க வாழவே மாட்டாங்க. ஆனால் வாழுற மாதிரி நடிப்பாங்க. ஆண்டு சொல்ல நடிக்கலாம் தேவையில்லை.
மனித பயம் எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் மனித பயம் இருக்கா இல்லையா? யாராவது என்னை பார்த்துட்டா தப்பாக நினச்சிருவாங்க, நான் எல்லாருக்கும் நல்லவனா தெரியும். எல்லாருக்கும் இருக்குது, இந்துக்கு இருக்குது, முஸ்லீம் இருக்குது, எல்லா மதத்தினருக்கும் இருக்குது. ஆனால் தேவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு யாருக்கு பயம் இருக்குது? தேவ தூதர்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, யாருக்கு பயம் இருக்குது? பிசாசு என்னை பார்த்துக்கிட்டே இருக்கு, யாருக்கு அந்த பயம் இருக்குது? என் மனசாட்சி வந்து குத்திக்கிட்டே இருக்கும், யாருக்கு அந்த பயம் இருக்குது? மனசாட்சியை வித்தாச்சு, பிசாசை மறந்தாச்சு, தேவதூதரை விரட்டியாச்சு, தேவனை என்னாச்சு? அப்பப்போ கூப்பிட்டுக்கிட்டா நீ வருவே போவே அப்படின்னு.
பிசாசு.
அப்படி நானே பிசாசு இருந்தால் என்ன நிலைமை? தேவனை வந்து கூப்பிட்டா ஜோத்துக்கு போனால் வருவார், அப்புறம் வந்து பலிபீடத்தில் போய் உட்காந்துக்குருவார், அப்புறம் வானத்தில் இருப்பார். நான் கூப்பிடும் போதெல்லாம் ஜெபம் பண்ணும்போது இயேசுவே கத்துவேன், அப்படியே இறங்கி வருவார். அப்புறம் நான் வீட்டுக்கு போன உடனே எங்கேயாவது ரோட்டில் போனோன்னு அவர் போயிடுவார். இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி தானே வாழ்கிற கிறிஸ்தவ நிறையா இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நாம் நம்மையே பரிசோதித்து அவருடைய ஜெபிக்கும் போது, பாதம் அமரும் போது, அவருடைய முழங்கால் படியிடும் போது, அவரோடு பேசும் போது அவன் மேல் அவர் அக்கறையும் பிரியமாக இருக்கிறார். ஆமென். அப்போ நிலைத்திரு, உறுதியாயிரு, எச்சரிக்கையாயிரு, அசட்டையாயிராது அப்படின்னு பவுல் சொன்ன தீமோத்தேயுக்கு தீத்துக்கு சொன்னது போல் ஆவியானவர் நமக்கு சொல்கிறார், உங்களுக்கு சொல்கிறார். ஆமென், ஆமென்.